அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை காந்திமதியின் காசுமாலை. வாங்க கதைக்கு போகலாம். ஹாலில் அவர்கள் கூடியிருந்ததை பார்த்தால் ஏதோ ஒரு மகாநாடு நடப்பது போல் தோன்றியது. மகாநாடு நடப்பது போல் என்ன, மகாநாடு தான் நடந்து கொண்டிருந்தது. விஜயத்தின் குழந்தைக்கு என்ன பெயரிடுவது என்பது பற்றி சர்ச்சை நடந்து கொண்டிருந்தது. ஆமாம், நாளைக்கு குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள் என்று மகாநாட்டை ஆரம்பித்து வைத்தவர் வீட்டுக்கு பெரியவரான மாமனார். ஏன் கமலா, விமலா, சரோஜா, பத்மா என்று அடுக்கினாள் மூத்த மருமகள். இடையே குறுக்கிட்ட சாந்தா, போதும் போதும், அந்த ரோஜாக்கள் எல்லாம் மலையேறிவிட்டன. இப்போது வந்துள்ள சினிமா ஸ்டார்களின் பெயர்கள்தான் பிரபலமாக இருக்கின்றன. அவைகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து என்று இழுத்தாள். போதும் போதும், ஸ்டாரும் வேண்டாம் பேசரியும் வேண்டாம். முதன் முதலாக பிறந்த பெண் குழந்தைக்கு நம் குலதெய்வமான ஆவுடையம்மன் பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று தாயார் கூறி முடிக்கவே கொல்லென்று சிரித்தார்கள் அனைவரும். போயும் போயும் இந்த 1952 பிறந்த குழந்தைக்கு சரியான பெயர் கொடுத்தாயே அம்மா, காலத்திற்கு தகுந்தாற்போல் பெயர் வைக்க வேண்டாமா? அதை விட்டு ஆவுடை என்றும் மாவுடை என்றும் பெயரிடுவதா என்று பரிகாசமாக பேசிய பாலு தான் குறிப்பிடும் பெயர்களில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க கேட்டுக்கொண்டான். பிறகு தொடர்ந்து நமது பாரத நாட்டு வீர பெண்மணிகளின் பெயர்களுள் ஒன்றை வைத்தால் என்ன, ஜான்சி என்று அழகாய் கூப்பிடலாமே என்றான். இத்தனை நேரம் நாம் எல்லோரும் தானே பேசிக் கொண்டிருக்கிறோம். குழந்தையை பெற்றவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே, அவளுடைய தீர்மானம் என்ன என்பதை கேட்க வேண்டாமா என்றார் பெரியவர். மறந்து போய்விட்டோமே, விஜயா சொல்லுகிற பெயரைத்தான் தீர்மானிக்க வேணும். அவள்தான் யோசித்து சரியான பெயரை பொறுக்கி எடுத்து சொல்லுவாள் என்றாள் மாமியார் கண்ணை சிமிட்டிக் கொண்டே. அண்ணி, நீதான் சொல்ல வேண்டும் என்று பாலுவும் சாந்தாவும் ஏக காலத்தில் கத்தினர். என்ன சொல்லப் போகிறாளோ என்று அவள் முகத்தையே பார்த்து நின்றனர் யாவரும். இதுவரை அவர்கள் பேசிய சுவாரஸ்யத்தில் ஆழ்ந்து போயிருந்த விஜயாவுக்கு தான் என்ன சொல்வது என்று தோன்றவில்லை. உங்கள் இத்தனை பேருக்கும் தெரியாததை நான் எங்கிருந்து தேர்ந்தெடுக்கப் போகிறேன்? எல்லாம் உங்கள் இஷ்டப்படியே என்று சொல்லி மெல்ல நழுவ பார்த்தாள் விஜயா. அதெல்லாம் முடியாது, நீதான் சொல்ல வேண்டும். ஏதோ உனக்கு தோன்றியதை சொல்லிவை, அப்புறம் நாங்கள் கவனித்துக் கொள்ளுகிறோம் என்று எல்லோரும் விடாப்பிடியாக கூறிவிட்டனர்.
உன் அபிப்பிராயத்தையும் தான் சொல்லிவிடேன் விஜி என்று கணவனும் வற்புறுத்தவே விஜயா சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தாள். ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவளைப் போல ஒரு பெருமூச்சு விட்டாள். பிறகு, நான் சொல்லுவதற்காக பரிகாசம் செய்யாதீர்கள். என்னை கேட்பதினாலே என்னுடைய விருப்பம் என்னவென்பதை தெரிவித்து விடுகிறேன். சொல்லு சொல்லு அண்ணி என்று மிகவும் துரிதப்படுத்தினாள் சாந்தா. காந்திமதி என்று விஜயா தீர்மானமாக கூறவும் யாவரும் ஒன்றும் புரியாமல் விழித்தனர். காந்திமதி யாருடைய பெயர் விஜயா? உன் அம்மாவின் பெயர் மீனாட்சி அல்லவா என்று சந்தேகத்துடன் வினவினாள் மாமியார். மருமகள் தீர்மானத்திற்கு விட்டுவிட்டால் பாட்டி என்கிற முறையில் தன்னுடைய பெயரை கூறுவாள் என்று எதிர்பார்த்தாள் மாமியார். அதுதானே அவர்கள் காலத்து வழக்கம். அப்படி இல்லாவிட்டாலும் அவள் தாயார் பெயரையாவது குறிப்பிடுவாள் என்று நினைத்தாள். இரண்டும் இல்லாமல் மூன்றாவது பெயரை குறிப்பிடவே அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. மீனாட்சி என்னை பெற்ற தாய், காந்திமதி என்னை வளர்த்து வாழ்வளித்த தாய் என்றாள் விஜயா உணர்ச்சி பெருக்குடன். எல்லோரும் அவளையே கண்கொட்டாது நோக்கினர். இப்படியெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, விவரமாக சொன்னால் பெரிய கதை போல் இருக்கும் என்றாள் விஜயா மேற்கொண்டு. அப்படியானால் அவசியம் சொல்லு அண்ணி, எனக்கு பத்திரிகைக்கு கதை எழுதுவதற்கு விஷயம் கிடைக்கிறதோ பார்க்கலாம் என்று தன் எழுத்து ஆர்வத்தை பறைசாற்றினான் பாலு. விஜயா சொல்லத் தொடங்கினாள். அப்பொழுது எனக்கு வயது 12 இருக்கலாம். பள்ளியில் பயின்று கொண்டிருந்த காலம். ஒரு நாள் மாலை பொழுது வகுப்பு முடிந்து வீட்டிற்கு வந்தபோது என் தாயார் யாரோ ஒரு பெண்ணுடன் பேசிக்கொண்டிருந்ததை கண்டேன். என்னை கண்டதும் அந்த பெண், இவள்தான் உனது பெண்ணா என்ற கேள்வியை அம்மாவிடம் கேட்டுவிட்டு, இங்கே வா அம்மா என்று அன்போடு என்னை அழைத்தாள். அவள் அழைத்ததும் பிகு செய்யாமல் அருகில் சென்றுவிட்ட என் சமர்த்தை மெச்சினவளாய், குழந்தைக்கு எவ்வளவு சமர்த்து, மரியாதையோடு பழக தெரிந்தவள். காந்திமதி இவளை கண்டால் எத்தனை சந்தோஷப்படுவாள் தெரியுமா? எப்பொழுதும் இவளுடைய பேச்சுதான். 4-5 வயது வரை தன்னோடு ஒட்டி வளர்ந்துவிட்ட இவளை பற்றி தான் சதா புலம்பிக் கொண்டிருப்பாள் என்று கூறிய அவள் லேசாக கண்ணை துடைத்து கொண்டாள். சதா என்னை பற்றி பேசும் காந்திமதி யார்? அவள் எங்கிருக்கிறாள்? எதற்காக அதை சொல்லும்போது இந்த அம்மாவின் கண்களில் நீர் வர வேண்டும் என்ற கேள்வியையெல்லாம் என்னுள் எழுப்பிக் கொண்டு திக்குமுக்காடி கொண்டிருந்தேன். உன் அம்மாவிடம் வருகிறாயா குழந்தை என்று அந்த பெண் கேட்கவும் என்னுடைய திகைப்பு இன்னும் அதிகமாகியது.
என் அம்மாதான் எதிரிலேயே இருக்கிறாளே என்று எப்படியோ தட்டு தடுமாறி சொல்லிவிட்டேன். இந்த அம்மா இல்லை, இன்னொரு அம்மா உன்னை பார்க்க துடியாய் துடித்து கொண்டிருக்கிறாள். அவளை பார்க்கத்தான் வருகிறாயா என்று கேட்டேன். வந்தாயானால் அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது என்று கூறி நிறுத்தவும் நான் இது என்ன ரகசியம் என்று கேட்கும் தோரணையில் என் தாயை நோக்கினேன். என் தாயார் என் மனத்தில் எழுந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. விஜயா, நீ இந்த அத்தையுடன் போய்விட்டு வா அம்மா என்று மாத்திரம் எனக்கு உத்தரவிட்டாள். எங்கே அம்மா என்றேன் மீண்டும். எல்லாம் அத்தை சொல்லுவாள், போ, பேசிக்கொண்டிருக்க நேரமில்லை என்று கூறியவள் அவசர அவசரமாக எனக்கு உடை மாற்றிவிட்டாள். போய்விட்டு விரைவில் திரும்பிவிடு என்று என்னை வழி அனுப்பிய என் தாயின் கண்கள் லேசாக கலங்கி இருந்தன. அத்தையுடன் சென்று கொண்டிருந்த என் மனம் பல்வேறு கேள்விகளை எழுப்பி என்னை குழப்பிக் கொண்டிருந்தது. அவளிடம் எல்லாம் விவரமாக கேட்கலாம் என்று நினைத்தேன். எனக்கு முன்பின் தெரியாதவளிடம் எதற்காக இதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று எனது ஆவலை அடக்கிக் கொண்டேன். எனது சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல் அத்தை ஒரு வீட்டின் வாசற்படி ஏறினாள். வாசற்படியில் உட்கார்ந்திருந்த ஒரு மாது என்னை கண்டதும் எழுந்து ஓடி வந்து ஆவலோடு என்னை கட்டி கொண்டாள். இவள்தான் உன் பெரியம்மா என்றாள் அத்தை. வாடி என் தங்கமே, உன்னை பார்த்து எத்தனை காலமாகிவிட்டது. கண்ணால் கண்டு அனுபவிக்க கூட கொடுத்து வைக்காத பாவி நான் என்று கூறிய அவள் விழிகளில் கண்ணீர் தேங்கி நின்றது. அவள் பேசிய விதத்திலிருந்து அவள்தான் அம்மாவிடம் அத்தை கூறிய காந்திமதியாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து கொண்டேன். எனக்கு அவளை பார்த்ததும் எங்கேயோ கனவில் கண்ட முகம் போன்ற ஒரு பிரம்மை ஏற்பட்டது. ஆனால் எங்கே, எப்பொழுது என்று நினைவுக்கு வரவில்லை. உன்னை கண்ட சந்தோஷத்தில் உனக்காக செய்து வைத்திருக்கும் பட்சணங்களை கூட கொடுக்க மறந்துவிட்டேன் பார் என்று கூறிய வண்ணம் பெரியம்மா தட்டு நிறைய பல வகை பட்சணங்களை நிறைத்து வைத்தாள். நீ வருவாயோ மாட்டாயோ என்று சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தேன். நீ என் துயரத்தை துடைக்க வந்த குல விளக்கு. உன்னோடு இருந்து அனுபவிக்க முடியாவிட்டாலும் அடிக்கடி வந்து போய்கொண்டிரு. கரகரத்த தொனியில் பேசிய பெரியம்மாவின் வேண்டுகோள் என் நெஞ்சை தொட்டது. பெரியம்மா, நீயும் எங்களுடன் வந்துவிடேன் என்று நான் கூறவும் பூரித்து போனாள் பெரியம்மா.
காலம் வரும், அப்பொழுது வருகிறேன் என்று மாத்திரம் தழுதழுத்த குரலில் கூறினாள் பெரியம்மா. அம்மா, அந்த பெரியம்மா யார்? அவள் ஏன் என்னிடம் அத்தனை பாசமாயிருக்கிறாள்? என்னை விட்டு பிரிய அவதிப்படுகிறாள். ஏன் என்னுடன் வந்திருக்க கூடாது என்று ஒரே மூச்சில் பல கேள்விகளை போட்டு என் தாயாரை திணறடித்தேன். விரும்பினால் அவள் வந்திருக்கலாம். ஆனால் அவள் மனமே அவளை சுடுகிறது. அவள் யாரம்மா? முதலில் அதை சொல்லு. உன் தந்தையின் முதல் மனைவி. நான் ஆச்சரியத்துடன் என் தாயாரை பார்த்தேன். குழந்தையில்லை என்று என்னை இளையாளாக மணம் செய்து கொண்டார் உன் அப்பா. நான் ஏழை, அவள் பணக்காரி. பணத்தின் மமதையால் அவள் என்னை அப்போது ஆட்டி வைத்த பாடு அப்பப்பா கொஞ்சம் நஞ்சமல்ல. பெரியம்மா அத்தனை பொல்லாதவளா? அவளை பார்த்தால் அப்படி தோன்றவில்லையே. நீ குழந்தை, உனக்கு என்ன தெரியும்? குழந்தையான உன்னை கூட என்னிடம் ஒட்டக்கூடாது என்று எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாள் தெரியுமா? எனினும் அவள் உன்னை உள் அன்போடு நேசித்து வந்தாள் என்பது எனக்கு தெரியும். குழந்தை எப்படியாவது சௌக்கியமாக வளரட்டும் என்று நானும் அதை பொருட்படுத்தவில்லை. பக்கத்தில் இருப்பவர்கள் உன்னிடம் உன் அம்மா யார் என்று கேட்டால் அவளைத்தான் சுட்டிச் சொல்லுவாய். எப்படியோ குழந்தையாவது மாட்டான் தாயிடம் கொடுமைப்படாமல் வளர்ந்தால் சரி என்கிற திருப்தியில் என் கவலைகளையெல்லாம் மறந்திருந்தேன். அதற்கும் உழை வைக்க வந்தாள் ஒரு மகராசி. உன் பெரியம்மாவை பார்க்க அவளது அண்ணனின் மனைவி வந்திருந்தாள். வழக்கத்திற்கு விரோதமாக தன் சக்களத்தி குழந்தையிடம் பாசம் வைத்திருந்ததை காண அவளுக்கு மனம் பொறுக்கவில்லை. பரிசுத்தமான உன் பெரியம்மாவின் அன்பில் துளி நஞ்சை கலந்துவிட்டு போய்விட்டாள். பிறகு கேட்க வேண்டுமா? விஷம் வேலை செய்ய தொடங்கியது. ஒரு நாள் குழந்தையான நீ சங்கிலி வேண்டுமென்று அப்பாவிடம் கேட்டாய். அவர் சகஜமாக, உன் பெரியம்மா 2-3 வைத்திருக்கிறாள், அவற்றில் ஒன்றை வாங்கி போட்டுக்கொள் என்று குழந்தைக்கு போக்கு காட்டிவிட்டு போய்விட்டார். சுருக்கென்றது பெரியம்மாவுக்கு. மற்றொரு சமயமாயிருந்தால் அவசியம் குழந்தைக்கு ஒரு சங்கிலி கொடுத்தே இருப்பாள். அப்பொழுது விஷத்தின் மயக்கத்தில் தன் நிலை தடுமாறியிருந்தாள் அல்லவா? அவள் மனம் விபரீதமாக வியாக்கியானம் செய்ய தொடங்கியது. உன் பெரியம்மாவிடம் இருக்கும் நகைகளை பறித்து கொண்டு விரட்டி விடுவதே உன் அப்பாவின் நோக்கம் என்று ஒரே அடியாக முடிவு கட்டிவிட்டாள். ஒரு நாள் ஏதோ வேலையாக வெளியூர் சென்றிருந்தார் உன் தந்தை. அது சமயம் தன் சகோதரனுக்கு ஆள் அனுப்பி வீட்டிலிருந்த பாத்திரம் பண்டம் வெள்ளி வெண்கலம் நகை நட்டு உட்பட எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். உன் அப்பா வந்ததும் கேட்டுக்கொண்டு போ என்று என்னால் இயன்றவரை சொல்லி பார்த்தேன். அவள் அதை சிறிதும் லட்சியம் செய்யவில்லை. 4-5 நாட்களுக்கு பின் உன் தந்தை வெளியூரிலிருந்து வந்தார். வீடு வெறிச்சோடு இருந்ததால் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார். நடந்த விஷயத்தை கூறிய போது அவர் அதை நம்ப தயாராக இல்லை. நான் ஏதோ அவள் மனம் புண்பட பேசி அவளை துரத்திவிட்டதாக நினைத்து கொண்டு என்னை ஹிம்சிக்க தொடங்கினார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உண்மையை விளக்கி கூறிய பிறகே என் மீது அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த கணம் முதல் அவருக்கு என் மீது ஏற்பட்ட கோபம் அவள் மீது பாய்ந்து விட்டது. என் அனுமதியின்றி வீட்டை விட்டு போனவள் இனி என் வாசற்படி ஏறக்கூடாது என்று வருகிறவர் போகிறவர்களிடமெல்லாம் கோபத்துடன் சொல்லி அனுப்பிவிட்டார். கணவன் தன்னை அழைக்க வருவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தவளுக்கு கணவனிடமிருந்து வந்தவர்கள் இப்படி கூறவே இடி விழுந்தது போல் இருந்தது. பெண்களுக்கு புகுந்த வீட்டின் அன்பு இருக்கும் வரைதான் பிறந்த வீட்டுக்கு பெருமை. கணவன் அன்பை இழந்துவிட்ட பெண்ணுக்கு பிறந்த வீட்டில் கிடைப்பது அவமரியாதைதான். எந்த கணம் கணவன் நிராகரித்து விட்டார் என்பதை அறிந்தாலோ அது முதல் நாத்தியை அலட்சியம் செய்ய தொடங்கினாள் சகோதரனின் மனைவி. நாத்தனார் என்கிற மரியாதை போய் சோற்றுக்கு வந்தவள் என்கிற ரீதியில் திரும்பியது பேச்சு. அவள் கௌரவம் கொஞ்சம் கொஞ்சமாய் பறிபோனது போல் அவள் ஆபரணங்களும் ஒவ்வொன்றாய் பறிபோகத் தொடங்கின. கொடுக்க மறுத்தபோது சோற்றுக்கு மட்டும் உரிமை இருக்கிறது, கொடுப்பதற்கு உரிமை இல்லையா என்ற இடிமொழிகள் கிடைத்தன. அப்பொழுதுதான் உன் பெரியம்மாவால் தன் தவறை உணர முடிந்தது. உணர்ந்து என்ன செய்வது? வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது அல்லவா? கடைசி நகைகளையும் விற்றுவிட்டு அவள் தனியாக வசிக்க நேர்ந்துவிட்டது என்பதை கேட்டபோது என்னால் பொறுக்க முடியவில்லை. என்னுடைய நிர்பந்தம் காரணமாக உன் அப்பா அவளுக்கு மாதா மாதம் கொஞ்சம் பணம் அனுப்புகிறார். அதை கொண்டு எப்படியோ காலம் தள்ளி வருகிறாள். இதுதான் உன் பெரியம்மாவின் கதை என்று கூறி முடித்தாள் அம்மா. இன்னொரு தடவை போகும்போது பெரியம்மாவை கட்டாயம் இங்கேயே அழைத்து வந்து விடுகிறேன் பார் என்று கூறினேன் அம்மாவிடம். ஆனால் அதற்கு மட்டும் பெரியம்மா சம்மதிக்கவே இல்லை. பல தடவை அழைத்தும் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லிக்கொண்டே இருந்தாள்.
என்றைக்காவது அழைத்து வந்துவிடலாம் என்ற நம்பிக்கையினால் நானும் விடுமுறை நாட்களில் விடாமல் போய்க் கொண்டிருந்தேன். வருஷங்கள் பல ஓடி மறைந்தன. இதற்குள் எத்தனையோ மாறுதல்கள். அப்பா தள்ளாமையினால் வேலையை விட்டுவிட்டார். அதனால் குடும்பம் கஷ்ட ஜீவனத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. எனக்காக எத்தனையோ வரன்கள் வந்து போயின. பணமில்லாத வீட்டில் பெண்ணாய் பிறந்துவிட்ட கொடுமையை அனுபவித்து பார்த்தவர்கள்தான் உணர முடியும். பெண் பேச வரும்போது ஒவ்வொருவரும் கேட்கிற கேள்வியும் பேசுகிற பேச்சும் அப்பப்பா சொல்லி முடியுமா? பல இடங்கள் வந்தும் பணமில்லாத குறையினால் தட்டி போய்கொண்டே இருந்தது. உங்கள் வீட்டில் கூட அப்படித்தான். பணமில்லை என்றதும் மெல்ல நழுவி விட்டீர்கள் என்று விஜயா ஒரு சூடு கொடுக்கவே மற்றவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த சமயத்தில்தான் ஒரு நாள் ஒரு கிழவி வந்து என் அம்மாவிடம் ஏதோ ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தாள். என்னை நெருங்கிய அம்மா, விஜயா, உன்னை உன் பெரியம்மா இப்போதே பார்க்க வேண்டுமாம், வர சொல்லி அனுப்பியிருக்கிறாள். அவளுக்கு உடம்பு மோசமாக இருக்கிறதாம் என்றாள். இதை கேட்டதும் நான் திடுக்கிட்டேன். ஆள் துணையுடன் வண்டியேற்றி அனுப்பிய என் தாயார், நானும் வருவேன், ஆனால் உன் தந்தை வந்ததும் எடுத்துச் சொல்ல யாராவது வீட்டில் இருக்க வேண்டுமே என்பதற்காக தங்க வேண்டியிருக்கிறது என்று தழுதழுத்த குரலில் கூறி வழி அனுப்பினாள். பெரியம்மாவை பார்க்கும் வரை என் மனம் துடியாய் துடித்தது. நான் எதிர்பார்த்த அளவு அத்தனை அபாயமாக இல்லாவிட்டாலும் படுத்த படுக்கையாகத்தான் இருந்தாள் பெரியம்மா. என்னை கண்டதும் கண்களில் நீர் வடிய அன்போடு கரங்களை நீட்டினாள். அவளது அருகில் அமர்ந்துவிட்ட நான் என்னை அறியாமலே எழும் கண்ணீரை அடக்க முடியாமல் விம்மி விம்மி அழுதேன். ஏன் அழுகிறாய் குழந்தை? என்னை போன்ற பாவ ஆத்மாக்கள் இருப்பதை விட போவதே மேலல்லவா? போக வேண்டியதுதான். ஆனால் ஒரே ஒரு ஆசை, உன்னை மாலையும் கழுத்துமாக பார்க்காமல் போய்விடுவேனோ என்பதுதான் ஏக்கம் என்று கூறிய போது என்னால் தாளவே இல்லை. எதற்காக பெரியம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பேச வேண்டும்? வாசலில் வண்டி நிற்கிறது, புறப்படுங்கள், இப்பொழுதே வீட்டிற்கு செல்லலாம். தகுந்த டாக்டரிடம் காண்பித்து வேண்டிய மருந்து சாப்பிட்டு உடம்பை தேற்றிவிடலாம் என்று சொன்னேன். உன் விவாகம் முடிந்து அதன் பின் உன்னுடன் வருகிறேன் என்று அவள் கூறிய போது என் மனம் வேதனையுற்றது. என் விவாகம் முடிந்து பெரியம்மா என்னுடன் வசிப்பதானால் அது இந்த ஜென்மத்தில் இல்லை என்பதை நினைத்த போது என் கண்கள் கலங்கின.
விஜயா, கண் கலங்காதே அம்மா. பணமில்லை என்பதற்காக வந்த வரனெல்லாம் தட்டி போவதை குறித்து வருத்தப்படாதே. அதற்கு ஒரு முடிவு வகுக்கவே உன்னை இப்பொழுது இங்கு வரவழைத்தேன் என்று பெரியம்மா கூறவே எனக்கு ஒன்றும் புரியவில்லை. விஜயா, என் எண்ணம் மிகவும் கெட்டது. இதுவரை உன் விவாகம் முடியாமல் தட்டி போனதற்கு காரணம் நான் அறிவேன். என்னால் உதவி செய்ய முடிந்தும் முன் வராததின் காரணம் என் கெட்ட புத்தி என்பதை தவிர வேறென்ன? நான் பரம ஏழ்மை வாழ்க்கை நடத்துவது உண்மைதான். எனினும் யார் செய்த பூஜா பலனோ எனது பெரிய ஆஸ்தியான வைரத்தோடும் காசு மாலையும் எவர் கண்ணிலும் படாமல் தப்பி பிழைத்துள்ளன. அது எப்போதும் போட்டு கொண்டிருக்கிற நகை இல்லை. ஆகையால் பெட்டியில் வைத்தபடியே இருந்தன. என் அண்ணனின் மனைவி எப்போதும் போல் யதார்த்தமாக நடந்திருந்தால் அதையும் அவளிடம் கொடுத்திருப்பேன். அவளுடைய நயவஞ்சகமான செயலை சீக்கிரமே உணர்ந்துவிட்டேன். ஆதலால் அவ்விரண்டு நகைகளும் உன் அப்பாவிடம் சிக்கிவிட்டதாக சொல்லி அவர்களை ஏமாற்றிவிட்டேன். அப்பெரும் நகைகள் தன்னிடம் சிக்கவில்லை என்கிற ஆத்திரமே என் அண்ணிக்கு என் மீதுள்ள வெறுப்புக்கு முக்கிய காரணம். என்றாவது ஒரு நாள் சமயத்துக்கு உதவும் என்று பத்திரமாக வைத்திருந்த அந்த பொருள் நியாயமாக உன்னையும் உன் தந்தையையுமே சேர வேண்டியது. அவற்றை இதுவரை உன்னிடம் கொடுக்க தோன்றாமல் வைத்து கொண்டிருந்தது பெரிய தவறு அல்லவா? பெரியம்மா, இப்படியெல்லாம் பேசி என் மனத்தை புண்படுத்தாதீர்கள் என்று வேண்டிக் கொண்டேன். கண்ணீரை துடைத்து கொண்ட பெரியம்மா நகைப்பெட்டியை எடுத்து என் கரங்களில் வைத்து ஆசீர்வதித்தாள். இந்த நகையையும் வெறும் ஆசீர்வாதத்தையும் மாத்திரம் பெற்றுக்கொண்டு போவதற்காக நான் வரவில்லை. நீங்களும் என்னுடன் வருவதாயிருந்தால்தான் ஊருக்கு திரும்புவேன் என்றேன். லேசாக சிரித்து கொண்டாள் பெரியம்மா. உன் விவாகம் முடிந்து மாலையும் கழுத்துமாய் வருவாயல்லவா, அப்பொழுது உன்னுடன் வருகிறேன் என்று வழி அனுப்பினாள். நானும் நிஜமென்றுதான் நம்பி வந்தேன். பிறகுதான் தெரிந்து கொண்டேன் உண்மையை. பிறகு என் கல்யாணத்தை பெரியம்மா சொர்க்கலோகத்திலிருந்துதான் பார்க்க முடிந்தது. இவ்வாறு சொல்லி முடித்த போது விஜயாவின் கண்களில் நீர் ததும்பியது. கண் கலங்காதே விஜயா, உன் ஆசைப்படியே உன் பெரியம்மாவின் பெயரை உன் குழந்தைக்கு வைத்துவிடலாம் என்று கூறிவிட்டு மாமியார் தொட்டிலில் கிடந்த குழந்தையின் காதருகே சென்று காந்திமதி என்று மகிழ்ச்சி பொங்க மும்முறை சொன்னாள். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.